ஆராதனை ஆராதனை துதி ஆராதனை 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 துதி ஆராதனை துதி ஆராதனை.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
Amen.
Praise the Lord.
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 So Father Paula, எப்படி திருவருகை காலம் வந்துருச்சு இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா.
எப்பொழுதுமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய இனிய இதயங்கள் வந்து நம்ம மாதா தொலைக்காட்சி ஃபாதர்ஸ் praiseandworship அப்படின்னு சொல்லி சொன்னாலே அவங்களுக்கு ஒரு மனசில் ஒரு சந்தோஷம், எப்படா ஃபாதர்ஸ்லாம் வருவாங்க. பார்த்திங்கன்னா நம்ம ஃபார் மரியான்லாம் பயங்கரமாக வாய்ஸ் கல்ச்சர்லாம் பண்ணி ஜெனித்லாம் பயங்கரமாக ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கிறாரு. ரொம்ப சிறப்பாக இருக்கும் நம்புகிறேன். ஃபார் ஜாக் வேறு நம்மளுக்கு பயங்கர ட்ரைனிங்லாம் கொடுத்துருக்கிறாரு. அடைக்கலம் ஃபாதர் செட்டெல்லாம் வந்து பயங்கர பார்த்திங்கன்னா ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்கிறாங்க. நீங்களும் இந்த தீம்லாம் ரொம்ப சிறப்பாக எப்போவுமே வந்து பிளான் பண்ணுவீங்க. ஸோ இந்த ஆண்டு 2025 என்னுடைய திருவருகை காலத்தில் நம்ம என்ன சிறப்பாக தியானிக்க போகிறோம்?
ஒவ்வொரு வருஷமும் திருவருகை காலம், கிறிஸ்து பிறப்பு காலம் அப்படி வந்து கொண்டே இருக்குது. இதை எல்லாத்தையும் உள்ளடக்கிய விவிலிய பகுதி அப்படிங்கிறது திருப்பாடல்கள். அந்த திருப்பாடல்களை ஒரு மைய கருத்தாக எடுத்துக்கிட்டு அதை பற்றி அப்படியே இந்த கிறிஸ்து பிறப்பு காலத்தை கொண்டாடிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன்.
இன்றைய நாளில் நம்ம எடுத்திருக்கிற அந்த திருப்பாடலுடைய அந்த வரி, அந்த மைய வரி,
திருப்பாடல் 122, அகமகிழ்வோடு ஆண்டவரது இல்லத்திற்கு போவோம்.
வாவ், என்ன அழகான ஒரு வார்த்தை இல்லைங்களா? அகமகிழ்வோடு ஆண்டவருடைய இல்லத்திற்கு வாங்க போவோம். ஆண்டவருடைய இல்லம்ன்றது வந்து எங்கேயோ மேலே அங்கே இருக்குது, தொங்கிட்டு இருக்குது, வானத்தில் அங்கே மோட்சத்தில் இருக்குது அப்படின்னு நம்ம நினைக்கிறதோட, ஆண்டவர் இயேசு இங்கே நம்மள்கிட்ட பிறந்திருக்கிறாரு, வார்த்தை மனு உருவானார், நம்மள்கிட்ட வந்திருக்கிறாரு, நம்மோடு குடியிருக்கிறார். அப்போது ஆண்டவருடைய இல்லம் நம்முள் இருக்கிறது, நமக்குள் இருக்கிறது. அதை நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் அதை நினைத்து, ஒவ்வொரு நொடியும் நினைத்து நம்ம அகமகிழ்கின்ற பொழுது நமது வாழ்க்கையில் சந்தோஷம், சமாதானம் எல்லாமே இருக்குது. அதை தான் வந்து திருப்பாடல் ஆசிரியர் சொல்ல வர்றாரு நான் நம்புகிறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாண்ணா. அத்தகைய ஒரு நம்பிக்கையோட கூட ஒவ்வொரு முறையும் வருகிற இந்த திருவருகை காலத்தை கொண்டாடுவதற்கு வாங்க அப்படின்னு சொல்லி நம்முடைய உலகமெங்கும் இருக்கிற இந்த மாதா தொலைக்காட்சியினுடைய அன்பர்களை, சொந்தங்களை அழைக்கலாம்ண்ணா.
வெரி குட், அழைச்சிருவோம்.
ஆண்டுக்கு ஒரு முறை வருகிறது திருவருகை காலம். மனதினில் சந்தோஷம் பொங்கிடுது இறை பிறப்பின் காலம். அந்த தேவன் வருகையில் இந்த பூமி மகிழுது. ஒளியேந்தும் இதயத்தில் தேவகானம் கேட்குது. வருகையின் காலம் இது. ஆண்டுக்கு ஒரு முறை வருகிறது திருவருகை காலம். மனதினில் சந்தோஷம் பொங்கிடுது இறை பிறப்பின் காலம். தலைமகன் இயேசு பிறந்திடும் காலம். இதயத்தை நாமும் அலங்கரிப்போம். மேடும் பள்ளமும் நிறைந்த நம் வாழ்வில் சமன் செய்ய இன்றே முனைந்திடுவோம். கல்லும் முள்ளும் நிறையும் பாதையில் சுவடு இல்லை. இரவும் பகலும் உழைக்கும் வாழ்வில் இனிமை இல்லை. தீமைகள் களைந்து நன்மைகள் விதைப்போம், பிறப்பை காணுவோம். ஆண்டுக்கு ஒரு முறை வருகிறது திருவருகை காலம். மனதினில் சந்தோஷம் பொங்கிடுது இறை பிறப்பின் காலம். ஒரு பிள்ளை குடும்பத்தில் பிறக்கின்ற போது எத்தனை எத்தனை எதிர்பார்ப்பு. தாயும் சேயும் நலமாய் வாழ வகை வகையாய் உபசரிப்பு, மாடுகள் அடையும் தொழுவம், மன்னன் பிறப்பும் அரண்மனை, எதிர்பார்ப்புகள் இல்லா ஏழை, அண்ணலின் அன்பு உறவுகள், உள்ளத்தில் குழந்தையை உபசரித்திடுவோம், போற்றியே வாழ்த்துவோம். ஆண்டுக்கு ஒரு முறை வருகிறது திருவருகை காலம், மனதினில் சந்தோஷம் பொங்கிடுது இறை பிறப்பின் காலம். அந்த தேவன் வருகையில் இந்த பூமி மகிழுது, ஒளியேந்தும் இதயத்தில் தேவகானம் கேட்குது. வருகையின் காலம் இது, ஆண்டுக்கு ஒரு முறை வருகிறது திருவருகை காலம். மனதினில் சந்தோஷம் பொங்கிடுது இறை பிறப்பின் காலம்.
அகமகிழ்வோடு ஆண்டவர் இல்லம் செல்வோம் அப்படின்னு சொல்லி நம்ம இந்த நாளை நம்ம துவங்கி இருக்கிறோம். ஏன் அப்படின்னா, கடவுள் நம்மை தேடி வருகிறார், நாம் கடவுளை சந்திக்க போகிறோம் என்ற ஒரு மகிழ்ச்சி திருவருகை காலம் அந்த ஒரு சந்தோஷத்தை நம்ம கொடுக்குது. இப்போ இந்த நாளில் ஒரு இறை வார்த்தை நாம் தியானிக்கணும் அப்படின்னு யோசிக்கும்போது, யோவான் நற்செய்தி 4ஆம் அதிகாரம், சமாரிய பெண் ஆண்டவரை சந்தித்து அவரோடு உரையாடி கொண்டிருக்கிற அந்த காட்சி ஞாபகத்துக்கு வருது. ஆண்டவர் அவரை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லும்போது, யார் இவர், இவர் இறைவாக்கினராக இருப்பாரோ அப்படின்னு கேட்ட உடனே அடுத்த நிலையில் அந்த அம்மா சொல்லுவாங்க, எங்கள் முன்னோர்கள் இந்த மலையில் ஆண்டவரை கும்பிட்டாங்க, நீங்கள்லாம் எருசலேமில் வேண்டிக்கணும் அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லுவோம். ஆண்டவர் சொல்லுவார், நீங்கள் யார் என்று அறியாமல் வழிபடுகிறீர்கள், காலம் வரும், அப்பொழுது கடவுளின் தன்மைக்கேற்ப அவரை உள்ளத்தில் வழிபாடுவார்கள், அதுவே கடவுளுக்கு ஏற்றது என்று சொல்லி 4ஆம் அதிகாரம் 23வது வசனத்தில் நாம் வாசிப்போம். இப்போ இதுதான் நம்மளுடைய ஒரு சந்தோஷம். என்னன்னா, இந்த இடத்துல அந்த இடத்துல இந்த திருத்தலம் அந்த இது எல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்ட இடங்கள். ஆனால் ஆண்டவர் எதிர்பார்ப்பது உள்ளத்தில் அவரை புரிந்து கொள்வது. ஏனென்று சொன்னால், இந்த கிறிஸ்துமஸ் பெருவிழா என்பது ஆண்டவர் நம்மை தேடி வருகிறார், நம் உள்ளத்தை தேடி வருகிறார், நம்மில் குடிகொள்ள வருகிறார். அதற்கு நாம் தயாராக இருக்க வேண்டும். அதை உணர்ந்து கொண்டவர்கள் தான் அவரை உண்மையில் ஆராதிப்பார்கள் என்ற ஒரு அழகான ஒரு அனுபவத்தை ஆண்டவர் நமக்கு இன்று கொடுக்கிறார். அப்போ நம்ம ஆண்டவரை பார்த்து நம்ம சொல்லுவோம், நீர் போதும், நீங்க இருந்தா போதும். அப்போ அந்த ஒரு சந்தோஷத்தோட, உன்னத தேவா அன்பின் திருவுருவே, உன் அன்பு போதும் எனக்கு, அது மட்டும் போதும், நான் உம்மை அன்பு செய்கிறேன், நீர் என்னை அன்பு செய்வதால் நான் வாழ்கிறேன் என்று சொல்லி மகிழ்ந்து பாடுவோம்.
உன்னத தேவா அன்பின் திருவுருவே, உன் அன்பு ஒன்றே எனக்கு போதுமையா. உன்னத தேவா அன்பின் திருவுருவே, உன் அன்பு ஒன்றே எனக்கு போதுமையா. எனக்கு போதும், எனக்கு போதும், உன் அன்பு ஒன்றே எனக்கு போதும், எனக்கு போதும், எனக்கு போதும், உன் அன்பு ஒன்றே எனக்கு போதும். உன்னத தேவா. தந்தையாய் தாயுமாய் என்னை காப்பவரே, தகுதியில்லா என்னை தேர்ந்து வாழ்வு தந்தவரே. தந்தையாய் தாயுமாய் என்னை காப்பவரே, தகுதியில்லா என்னை தேர்ந்து வாழ்வு தந்தவரே. கருணை தெய்வமே உன்னை நான் மறவே, காலமெல்லாம் உந்தன் வழி நடப்பே, காலமெல்லாம் உந்தன் வழி நடப்பே. உன்னத தேவா அன்பின் திருவுருவே, உன் அன்பு ஒன்றே எனக்கு போதுமையா.
தேவா. பாவமும் தீமையும் சூழ்ந்த ஓர் உலகம், பயங்களும் சுமைகளும் நிறைந்ததோர் பயணம். பாவமும் தீமையும் சூழ்ந்த ஓர் உலகம், பயங்களும் சுமைகளும் நிறைந்ததோர் பயணம். தேவனே உன் பாதம் சரணடைந்தேன், தேற்றினாலும் ஆற்றல் தாருமையா, தேற்றினாலும் ஆற்றல் தாருமையா. உன்னத தேவா அன்பின் திருவுருவே, உன் அன்பு ஒன்றே எனக்கு போதுமையா. உன்னத தேவா. வாழ்வும் வழியும் உயிரும் உண்மையும் நீயே என் இறைவா. வரங்கள் கோடி வழங்கி என்றும் காக்கும் என் தலைவா. வாழ்வும் வழியும் உயிரும் உண்மையும் நீயே என் இறைவா. வரங்கள் கோடி வழங்கி என்றும் காக்கும் என் தலைவா. உன்னை அன்றி யாரும் எனக்கில்லை, உந்தன் அன்பில் எனக்கு குறைவும் இல்லை. உந்தன் அன்பில் எனக்கு குறைவும் இல்லை. உன்னத தேவா அன்பின் திருவுருவே, உன் அன்பு ஒன்றே எனக்கு போதுமையா. உன்னத தேவா அன்பின் திருவுருவே, உன் அன்பு ஒன்றே எனக்கு போதுமையா. எனக்கு போதும், எனக்கு போதும், உன் அன்பு ஒன்றே எனக்கு போதும். எனக்கு போதும், எனக்கு போதும், உன் அன்பு ஒன்றே எனக்கு போதும். உன்னத தேவா.
திருவருகை காலம் அப்படின்னாலே ஏதோ ஒரு மகிழ்ச்சியான ஒரு நல்ல காரியத்திற்காக எதிர்நோக்கி இருப்பது. எத்தனை ஆண்டுகள் தலைமுறை தலைமுறையாக இஸ்ராயேல் மக்கள் மெசியா பிறப்பார் என்று ஒவ்வொரு நட்சத்திரங்களாக அவர்கள் தலைமுறை தலைமுறையாக பார்த்திருப்பார்கள். எப்படியாவது ஒரு நாள் வாழ்க்கையிலே ஒரு நட்சத்திரம் தோன்றாதா, அந்த ஞானிகளைப் போல. ஒரு காலம் வந்தது, நட்சத்திரம் ஒன்று தோன்றியது. அது அவர்களுக்கு மெசியாவை அடையாளம் காட்டியது என்பதை விவிலியத்திலே நாம் வாசிக்கிறோம். என்னுடைய வாழ்க்கையில் நான் சிறு பிள்ளையாக இருந்த போது நடந்த ஒரு நிகழ்ச்சியை, ஒரு அனுபவத்தை பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். தூங்கி இருந்தபோது திடீரென்று பக்கத்து வீட்டிலிருந்து ஒரு அலறல், யாரோ இறந்து போய்விட்டார்கள் என்று எல்லோரும் பேசிக்கொண்டார்கள். எல்லாரும் போனாங்க. இறந்து போனது யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வெளிநாட்டில் இருக்கக்கூடிய அந்த நபர். எனவே மனைவி வீட்டில் கதறி, அவருடைய தாய் தந்தை சொந்த பந்தம் எல்லாமே கதறாங்க. அந்த நேரத்தில் டெலஃபோன் இந்த வசதிகளெல்லாம் இல்லை. ஏதோ கடிதம் வந்திருக்கிறது, நீண்ட நெடிய கடிதம். இப்படியாக நாங்கள் அவரோட வேலை பார்க்கக்கூடியவங்க சொல்கிறோம், இவங்க இறந்து போயிட்டாங்க அப்படின்ட்டு. அந்த கடிதத்தை பார்த்து நம்பி அப்படியே ஒரு அச்சத்தோடு எல்லாம் இழந்த நிலையில், மகிழ்ச்சி இழந்து, நம்பிக்கை இழந்து, எத்தனையோ கனவுகளோடு வெளிநாட்டுக்கு போயிருப்பாங்க. எல்லாவற்றையும் இழந்து இருக்கிற வேளையில் எல்லாம் பெரிய கூட்டம், ஒவ்வொருவரும் ஒவ்வொருவருக்கு அவர்களுக்கு தெரிந்த எண்களுக்கு தொலைபேசி அழைத்து கேட்குறாங்க, இது உண்மைதானா அப்படின்ட்டு. இரவு முழுவதும் அந்த ஒப்பாரி சத்தம் அடங்கவே இல்லை. காலையில் தான் தெரிகிறது, அவரோடு வேலை பார்த்த யாரோ ஒருவர் அவருக்கு ஏதோ குழப்பத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு சொல்லக்கூடிய அந்த ஃபேக் நியூஸ் போல ஒரு ஃபேக் லெட்டர் ஒன்றை போட்டுறாங்க. காலையில் விடுகிற பொழுது அந்த நற்செய்தி அவருடைய காதிலே எட்டியது. அவரே நேரடியாக வந்து தொலைபேசியில் பேசினார், நான் உயிரோடு தான் இருக்கிறேன், யாரோ நமக்கு துன்பம் தர வேண்டும் என்பதற்காக அப்படி விளையாடிட்டாங்க அப்படி. அப்போ அந்த செய்தியை கேட்டு இவ்வளோ உடைந்து போன அந்த மக்கள், அந்த குடும்பத்தினர், பிள்ளைகள், அப்பா இருக்கிறாங்க, கணவர் உயிரோடு இருக்கிறார், மகன் உயிரோடு இருக்கிறார், அவர் மீண்டும் வருவார் அப்படிங்கிற நம்பிக்கையை பெற்று அடுத்த நாட்களை அவர்கள் கடந்து சென்றார்கள் என்பதை கண்ணார பார்க்க முடிந்தது. இயேசுனுடைய பிறப்பும் நம்பிக்கை இழந்து இரவு இருள் சூழ்ந்த உலகில் அழுகையும் கண்ணீரோடு இருக்கக்கூடிய மக்களுக்கு, இல்லப்பா அவர் மெஸ்ஸியாவாக பிறக்க இருக்கிறார் என்ற அந்த வானதூதருடைய அந்த நற்செய்தி என்பது அன்றைய நாளுக்கான செய்தி மட்டுமல்லாமல் உலகில் எல்லா துன்பப்படக்கூடிய மக்களுக்கான ஒரு செய்தியாக இருந்திருக்கிறது என்பதை யோசிக்கிற பொழுது ஒவ்வொரு நாளும் நமக்கு எத்தனை நற்செய்திகள், எத்தனை அதிசயங்கள், அற்புதங்கள் ஆண்டவர் நிகழ்த்தி கொண்டிருக்கிறார் என்பதை நினைக்கிற பொழுது உள்ளம் அகமகிழ்கிறது.
ஏழிசை நாதனே எழுவாய், இறை அருளை என்னில் நீ பொழிவாய், பல வரங்கள் தந்து என்னை காப்பாய், வழிகாட்ட எழுந்து வருவாய். ஏழிசை நாதனே எழுவாய், இறை அருளை என்னில் நீ பொழிவாய், பல வரங்கள் தந்து என்னை காப்பாய், வழிகாட்ட எழுந்து வருவாய். வாழ்வு வழியும் நீ எனக்கு வளங்கள் சேர்க்கும் அருமருந்து. வாழ்வும் வழியும் நீ எனக்கு வளங்கள் சேர்க்கும் அருமருந்து. உறவை வளர்க்கும் விருந்து, உறவை வளர்க்கும் விருந்து, என்னில் நிறைவை அளிக்கும் அருளமுது. பாடுவேன் பாடுவேன் பல சிந்து, பாரினில் வாழுவேன் உனில் இணைந்து. பாடுவேன் பாடுவேன் பல சிந்து, பாரினில் வாழுவேன் உனில் இணைந்து. ஏழிசை நாதனை எழுவாய், இறை அருளை என்னில் நீ பொழிவாய். பல வரங்கள் தந்து என்னை காப்பாய், வழிகாட்ட எழுந்து வருவாய். விழியும் ஒளியும் நீ எனக்கு விடியல் காட்டும் ஒளி விளக்கு. விழியும் ஒளியும் நீ எனக்கு விடியல் காட்டும் ஒளி விளக்கு. மனிதம் வாழும் தெய்வம், மனிதம் வாழும் தெய்வம், என்னில் புனிதம் வளர்க்கும் நல் இதயம். பாடுவேன் பாடுவேன் பல சிந்து, பாரினில் வாழுவேன் உனில் இணைந்து. பாடுவேன் பாடுவேன் பல சிந்து, பாரினில் வாழுவேன் உனில் இணைந்து. ஏழிசை நாதனை எழுவாய், இறை அருளை என்னில் நீ பொழிவாய். பல வரங்கள் தந்து என்னை காப்பாய், வழிகாட்ட எழுந்து வருவாய். ஏழிசை நாதனை எழுவாய், இறை அருளை என்னில் நீ பொழிவாய். பல வரங்கள் தந்து என்னை காப்பாய், வழிகாட்ட எழுந்து வருவாய்.
Praise the Lord.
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 ஆண்டவரே நன்றி, ஆண்டவரே நன்றி. திருவருகை காலம், அருளின் காலம், மனமாற்றத்தின் காலம். உம்முடைய பிறப்பை எதிர்நோக்கி கொண்டாடும் காலம். நன்றி ஆண்டவரே. மீண்டுமாக ஒரு திருவருகை காலம், எங்களுக்கு மீண்டுமாக ஒரு வாய்ப்பு. உம்மை எங்களுடைய உள்ள குடிலிலே பிறக்கச் செய்வதற்காக நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே. எங்களுக்குள்ளே வாரும், எங்களை தூண்டி எழுப்பி அருளும் ஆண்டவரே. உம்முடைய ஆவியால் நிரப்பி அருளும் ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த திருவருகை காலத்திலே அன்பையும் அமைதியையும் மன்னிப்பையும் எங்களுடைய அன்றாட வாழ்க்கையில் நாங்கள் கொண்டு வாழ, கடைபிடித்து வாழ ஆசிர்வதியும். அன்பை எங்களோடு வாழக்கூடிய சகோதர சகோதரிகளே காண்பித்து, மன்னிப்பை கொடுத்து அமைதியை ஏற்படுத்தக்கூடிய நல் மனிதர்களாக நாங்கள் வாழ வேண்டும். உம்முடைய இந்த பிறப்பு மீண்டுமாக நாங்கள் கொண்டாடுகின்ற பொழுது உம்முடைய அருளையும் ஆசீர்வாதத்தையும் நாங்கள் பெற்றுக்கொள்வது போல பிறரும் பெற்றுக்கொள்வதற்கு நாங்கள் ஒரு தூண்டுகோலாக இருக்க வேண்டும் ஆண்டவரே, ஒரு வழிகாட்டுதலாக இருக்க வேண்டும் ஆண்டவரே. அந்த விண்மீனை போல ஆசீர்வதியும், எங்களை கரம் பிடித்து வழி நடத்தியருளும். எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை கெஞ்சி மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
இயேசுவுக்கே புகழ்.
இயேசுக்கே புகழ்.
இயேசுவுக்கே நன்றி.
இயேசுக்கே நன்றி.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே
ஆமென்.